வணக்கம். இண்டிபெண்டன்ட் சேனலுக்கான சர்வதேச செய்தி தொகுப்பு. பாகிஸ்தானில் மீண்டும் கலக்கம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகும் புதிய அரசு அமைக்க முடியாமல் நாடு குழப்பத்தில் உள்ளது. முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் கட்சி பெரும் ஆதரவை பெற்றாலும், இராணுவ ஆதரவு இல்லாததால் ஆட்சி அமைப்பதில் தடைகள் ஏற்பட்டுள்ளன. இடைக்கால அரசும் இராணுவத்தின் சூழ்ச்சி காரணமாக ஜனநாயக அடிப்படையே கேள்விக்குறியாகியுள்ளது. பாகிஸ்தானின் ஜனநாயகம் வெறும் பெயருக்கு மட்டுமா? மீண்டும் ஒரு முறை இராணுவ ஆட்சி நாட்டு முடிவுகளை வகுக்கிறதா? இது ஒன்றும் புதிதல்ல. ஏற்கனவே பர்வேஸ் அலி முஷ்ரப் மற்றும் பிற இராணுவ தலைவர்கள், தளபதிகள் பாகிஸ்தானை இராணுவ ஆட்சிக்கு உட்படுத்தியுள்ளனர். இருந்தாலும் மக்கள், பெரும்பாலான மக்கள் பர்வேஸ் முஷ்ரப் மரணத்திற்கு பிறகு அவரது மரணம் ஒரு வரம்பர வரம்பரையற்ற பார்வைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிலர் அவரை யுத்த நேரம் நாட்டுக்கு நம்பிக்கை வழங்கியவர் என்று பாராட்டுகின்றனர். மற்றவர்களின் ஜனநாயகம் முற்றிலும் சிதைக்கப்பட்டது என்கின்றனர். இருந்தாலும் பர்வேஸ் முஷ்ரப் நாட்டின் தளபதியாகவும் நாட்டின் தலைவராகவும் இராணுவ ஆட்சியில் என்லைட்டன் மாடரேஷன் என்று அழைக்கப்படும் மிதமான குறியீட்டை வைத்து அமெரிக்காவில்
உதவியின் மூலம் வர்த்தகத்தை பெருக்கியது.
மிக நிறைய ஒப்பந்தங்களை வாங்கினார். நாடு சிறிது வளர்ச்சியில் இருந்தது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி ஏழு ஜனநாயக விதியை நீக்கி நீதிபதி பிரசித்தி தன்மை பெற்றார். ரெட் மசூதி தாக்குதல், பெனசிர் பூட்டோவின் கொலை தொடர்பான சர்ச்சைகள் பர்வேஸ் முஷ்ரப் மீது உள்ளன. இராணுவ ஆட்சி பாகிஸ்தானுக்கு புதிதல்ல. இருந்தாலும் அண்டை நாடுகள் இது குறித்து மிகவும் கலக்கத்திற்கு உள்ளன. பாகிஸ்தானின் இராணுவ ஆட்சி ஜனநாயகம் வெறும் பெயருக்கு மட்டுமா? இது இந்தியா மற்றும் உலக நாடுகளுக்கு புதிய பாதுகாப்பு கவலை.